முழுமையாக பயன்படுத்தி இன்றைய நாள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று உங்களை ஆசைப்படுகின்றோம்.
நல்லது.
நாங்கள் வரும்பொழுது அதிகமான உபகரணங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். உபகரணக்கூடிய அதிகமான உபகரணங்கள் இருக்கின்றது. எனவே நீங்கள் பொருத்தமான வகையிலே அவற்றை பயன்படுத்தி கொள்ளுவார் உங்களால் பார்க்க
நல்ல உண்மையாகவே நீங்கள் உபகரணங்களை உணர்ந்தீங்க, உணவு கொண்டு வந்தீங்க.
உணவு கொண்டு வந்திருக்கிறோம்.
இந்த மக்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது அந்த அடிப்படை இன்ஷா அல்லாஹ்.
உண்மை
அந்த அடிப்படையில் இங்கேயும் உண்மையாகவே இந்த அனர்த்த நிவாரண குழு, மற்றது சக்கா பைத்துல் சக்காத், விசேஷமாக பொலன்னறுவை மாவட்ட உலமா சபை, மற்றது ஏனைய நிறுவனங்கள், இளைஞர்கள் ரொம்ப கஷ்டத்தோட இந்த வேலையை துரிதப்படுத்திக்கிறார்கள். உண்மையாகவே இந்த துடைப்பு பணிகளை முன்னின்று செய்கிறது பெரும்பாலும் மா இந்த பொலன்னறுவை மாவட்ட அபிவிருத்தி சம்மேளனம், அடுத்தது உலமா சபை, அனர்த்த நிவாரண குழு போன்றவைகள். அந்த அடிப்படையில் உங்களது சேவைகளுக்கு ரொம்ப பெருமதி. இருந்தாலும் சார், நீங்க எப்படி இந்த இந்த இளைஞர்களை இந்த காலத்துல இப்படி உங்க தலைமைத்துவத்தில் கொண்டு வந்து உங்களுக்கு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இப்படி எப்படி நீங்க அணி சேர்ந்து?
இது சார், எங்களுக்கு ஊர்களில் அப்படி இயக்கம் இருக்குது. யங் பாய்ஸ் குரூப் இருக்கிறாங்க. அவங்க நிறைய பொதுவேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதில் அதிகமான வாலிபர்கள் தற்பொழுது எங்களுடைய இணைஞ்சிட்டாங்க. நாங்கள் நேற்று ஈவினிங் தான் அறிவிச்சோம். நேற்று பின்னர் நாங்கள் அறிவித்தோம். அந்த வகையில் எங்களுக்கு பெருமளவான உதவிகள் நிறைய கிடைச்சிருக்கிறது. எங்கள் கிராமம் முழுக்க உள்ளவர்கள் வர ஆயத்தமாக இருக்கிறார்கள். தற்போது நாங்கள் ஒரு குழுவாக வந்திருக்கோம். எப்பொழுதும் அந்த இளைஞர் குழு, இந்த பொதுமக்கள், நம்முடைய பள்ளி நிர்வாகம், ஜமீத்துலமா எப்பொழுதும் எங்களுக்கு சார்பாக இருக்கின்றார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இதுபோல் தொடர்ச்சியாக நாங்கள் இயங்குவதற்கு எங்களுக்கு எங்களுடைய
ஆஹ் நல்லது. நாங்கள் இப்ப இந்த நேரத்துல நாங்கள் உங்களுக்கு பொருத்தமா தெரியாது. இந்த மா இந்த இந்த சகோதரர்கள் இவர்கள் அகதி என்று சொல்லக்கூடாது. இது நம்ம நமக்கு நல்லதா தெரியும். அந்த அடிப்படையில் இவர்கள் வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்திருக்கிறாங்க, நடித்து நடிக்கிறாங்க. இன்னைக்கு நாம் அரிசி கொடுத்தா அதை சமைக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. இடம் இல்லை, பா சட்டி பானை இல்லை, பின்னாங்கோப்பு இல்லை, பாய் இல்லை, பிரதானி இல்லை. இந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நட்பாசை. இந்த இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நீங்க வந்து துப்புரவு செஞ்ச அந்த அந்த பிரதேசத்துக்கு சரி ஒரு சட்டி, ஒரு அதுக்கான மூடி, ஒரு பானை, அதுக்கான மூடி, இப்படியான கொஞ்சம் பெருசா இல்லாட்டியும் விசேஷம் கஷ்டம் இல்லாட்டி ஒரு சிங்கிள் அடுப்பு கேஸ் அடுப்பு, இப்படியானவைகளை பெற்று தாரத்துக்கு நீங்க ஏதாவது உதவிகள் செஞ்சா நாங்க வலிந்து கேட்கல, மிகவும் நேசமாக நேயமாக சொல்றோம். அப்படி ஏதாவது உதவிகளை செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அப்படி ஒரு நோக்கத்தில் வந்திருக்கிறோம்.
செய்யறது சரி.
முதல்ல துப்புரவு பணி செஞ்சு கொண்டு அப்புறம் நாங்கள் மஸ்டா பண்ணிக்கொண்டு எங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எங்களை அப்போ முடிந்த அளவு நீங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த மாதிரியான உபகரணங்கள் வாங்கி தருவதற்காக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தயாராக இருக்கிறோம்.
மாஷா அல்லாஹ். அதே நேரம் எங்கட இந்த இந்த பிரதேசத்து பள்ளி செயலாளர் உப செயலாளர், மற்றது நான் நேற்று முறுக்கா வந்து முந்தின நாள் வந்து போனேன். இந்த எல்லாரும் இளைஞர்கள் இருக்கிறாங்க, தலைவர், செயலாளர், மற்றது உப செயலாளர். ரொம்ப அன்றிலிருந்து அன்று இரவிலிருந்து இதே மாதிரி பாடுபட்டு வருகிறாங்க. அவங்களுக்கும் இந்த துயர் கூட ஓடோடி வந்த உங்களுக்கும் நாங்கள் இந்த பொலன்னறுவை மாவட்ட சார்பாக இந்த இந்த முன்னணி குழுவில் நான் ஒருவர் அடிப்படையில் உங்களை வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுக்கு அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுளையும் அபிவிருத்தியையும் பொருள் பரக்கத்தையும் உண்டாக்குவானாக.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
பகுதியை துப்புரவு செய்வதற்காக வேண்டி முன்வந்தமைக்காக வேண்டி உங்களை நாங்கள் வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைவதோடு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உலகத்திலும் மௌத்துக்கு பின்னால் ஆகிரத்துடைய வாழ்க்கையிலும் நிரப்பமான கூலியை தந்தருவானாக என்ற பிரார்த்தனையோடு உங்களை வரவேற்று, இதிலிருந்து நீங்கள் இந்த இங்கே ஒரு பொறுப்பொன்றிருக்கிறார்கள், அனர்த்த நிவாரணம் சம்பந்தமான அதற்கு இயங்கக்கூடிய ஒரு குழு ஒன்று இருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து கொண்டு இங்கே ஜெம்மியாவுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், மாவட்டத்துக்குரிய ஜெம்மியாத்து உறுப்பினர்கள், பிரதேசத்துடைய ஜெம்மியாத்து உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நிர்வாகம் இருக்கிறார்கள். அவர்கள் காட்டக்கூடிய அந்த பகுதிகளை சுத்தம் செய்து எங்களுக்கு உதவிகளை செய்வதோடு நாங்களும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம் என்ற நியத்தோடு நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாராவது பேசணும்னா பேசுவோம்.
ரெண்டாவது
கனன மஜித்புர நிர்வாக அதிகாரிகளுக்கும் அதோடு எங்களை வந்திருக்கின்ற kallanchi yagama பணி நிர்வாகத்திற்கு, அதே போல எங்களோடு வந்திருக்கின்ற ஊர் சார்பாக வந்திருக்கின்ற ஜமாத்தினர் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் நாங்கள் இதே இதே போன்ற பணிகளை அடிக்கடி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். அதன் முதற்கட்டமாக நாங்கள் தற்பொழுதும் எங்கள் ஊர் சார்பாக ஒரு நாற்பது பேர் கொண்ட ஒரு ஒரு குழு இங்கே வந்திருக்கின்றோம். இங்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் எந்த அளவு இன்றைய நாள் முழுக்க எந்த அளவு எங்களால் பணியாற்ற முடியுமோ அந்த நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கிறோம். எனவே எங்களுக்கு நீங்கள் முழுமையாக ஆதரவாக இருந்து எங்களை பயன்படுத்தி எங்களை வந்திருக்கின்ற ஊர் சார்பாக வந்திருக்கின்ற அத்தனை இளைஞர்களை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட ஊரில் என்ன தேவை இருக்கின்றது, எங்களால் அவற்றை எவ்வாறு நிலை செய்ய முடியும் என்று எங்களோடு கலந்தாலோசித்து எங்களை வந்திருக்கின்ற எங்களை முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் சொல்லுங்க. பொதுவாக பொதுவாக சொல்லி ஞாபகம் வச்சுட்டு எல்லாருக்கும் பேசணும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையினால்
எங்கள் கெக்கிரா பகுதியிலிருந்து kallanchi yagama என்ற எங்களுடைய கிராமத்திலிருந்து பொலன்னறுவை மஜீத் புரம் என்ற இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீடுகளை சுத்தம் செய்து கொள்வதற்காக வேண்டி பல தியாகங்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய வாலிபர்கள் முழு மூச்சு மூச்சு ஆதாரம் மூன்று நாட்களும் நீங்கள் எதையெல்லாம் செய் சொல்கின்றீர்களோ அத்தனை வேலை செய்வது தயாராக இருக்கிறார்கள். இன்றைய தினம் கெக்கிரா பகுதியிலிருந்து நான்கு குழுக்கள், ஒன்று kallanchi yagama நிர்வாக சபைக்கு ஒரு குழு குழுவாகவும், தென்னாவ நிர்வாக சபைக்கு இன்னொரு குழுவாகவும், கெக்கிரா ஜுமா மஸ்ஜிதுக்கு இன்னொரு குழுவாகவும் பொலன்னறுவைக்கு வந்திருக்கின்றார்கள். அதே போல் இன்னொரு குழு அலாவிலிருந்து மூன்று சென்றிருக்கிறார்கள். இந்த நான்கு குழுக்கள் வந்து கெக்கிரா பகுதியிலிருந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுத்தம் செய்து சென்றிருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியையும் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்வதோடு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த இந்த பகுதியுடைய ஜெமியாவுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
நிர்வாக ரெண்டு மூணு வாரத்தில்
நிர்வாக தலைவர்
சரி,
இலங்கையிலே பெரிய அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லா ஊர்களும் மிகவும் கஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவை எங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த ஏரியாவை தெரிவு செஞ்சு தந்திருக்கான். இந்த ஏரியாவில் துப்புரவு பண்ணுற பணிக்கு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் எங்களுடைய இளைஞர்கள் உண்மையாக ஒத்துழைப்பு இந்த செய்வார்கள். ஆகவே எங்களுக்கு உங்களது பங்களிப்பு பங்களிப்பை தந்து உதவி எங்களால் பெறக்கூடிய வேலை திட்டத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் நல்லது நன்றாக இருக்கும் என்று
நன்றாக இருக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரிகளே, kallanchi yagama கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வாலிபர்கள் வாலிபர்கள் மூத்தவர்கள், உலமாக்கள், அதே போல் பலதரப்பட்டவர்களும் கல்லல மஜீத்புரம் நகரத்துக்கு வந்திருக்கின்றோம் துப்புரவு வேலையில் ஈடுபடுவதற்காக வேண்டி. அதாவது அகில இலங்கை ஜம்மியத்துலமாவின் ஏற்பாட்டின் பிரகாரம் கெக்கிராவ ஜம்மியத்துலமா வழி காட்டுதலின் அடிப்படையில் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கின்றோம். கல்லெல கிராமம் மஜீத்புர பள்ளிவாசல்லே நாங்கள் பள்ளிவாசல் அடிக்கி இப்போது வந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடைபெறும். இந்த வந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் kallanchi yagama கிராமத்தைச் சேர்ந்தவர்கள்.
டிவைடிஎஸ் சொல்லுங்க. கோ, யார் டிவைடிஎஸ் தலைவர்? சொல்லுங்க சொல்லுங்க.
வேலை செஞ்சுட்டு இடையில இருப்போம்.
இல்ல இல்ல, இடையிலே வருவேன், இடையிலே வருவேன்.
இப்பதான் இதாக
இப்பதான் நாங்க வந்திருக்கோம். அந்த கருத்துல கொஞ்சம் சொல்லுங்க. சொல்லு சொல்லு.
மௌல மௌல
நீங்க நீங்க சரி சரி. சலான் சொல்லுங்க.
சரி, கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்ததும் பாருங்க.
ஒரு நிமிஷம்.
ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும். டிவைடிஎஸ்எல வந்து பொலன்னறுவை என்ன கல்லையில மஜீத்புர இந்த இடத்துக்கு வந்து எங்களோட சகோதரர்களுக்கு வந்து உதவும் உதவும் முகமாக எங்களோட தென்னாவில இருந்து ஒரு டீம் நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
கல்லையில மஜித்புரம்.
இன்ஷா அல்லாஹ் அவங்க இப்போ வேலையை தொடங்கி இருக்கிறாங்க. அந்த வேலையை தொடங்கினதுக்கு பிறகு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்போம்.
இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது எங்கட குரூப்ல மூன்றாவது வீடு. மூன்றாவது வீடு துப்புரவுப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறோம். பாருங்க, நாலாவது என்ன பாருங்க. எங்க இந்த வீட்டு நிலைமை குளம் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிக்குது. இந்த பாருங்க, இதுதான் நிரப்பாடு. முழு ஊரும் பாதிக்கப்பட்டிருக்கு வெள்ளத்தால். ஒரு வீடும் பேலன்ஸ் இல்லை, முழு ஊரும் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த துப்புரவு வேலை நடக்குது.
எல்லாம் சேர்த்து
ஜமித்துலமா செயலாளர் இறங்கி வருகிறாரு.
இது எல்லாம் போ இதாகுது.
இந்த பாருங்க,
நீங்க கையை போடாதீங்க, எப்படி போதும் நான் அடிச்சாலும் போக வெளியே.
இந்த நிலைமை பாருங்க. டைல்ஸ் கலர் தான் இது.
அது இப்ப மோட்டர் கொஞ்சம் தூக்கி பிடிச்சோம். இவரை தாண்டி.
அஸ்ஸலாமு அலைக்கும். கெக்கிரால இருந்து நம்மளோட சகோதரர் ஜாமித் ஜாமியத்துல் உலமால வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு ஆக்குல எங்கள் எங்கள் ஊர் வந்து கல்லறையில் வந்திருக்காங்க.
ம், எங்கே வந்தாங்க? கல்லையில் மஜித்புரம்,
கல்லலை மஜித்புரம் நெல்சம்புரம், இது கல்லலை நெல்சம்புரத்துல இருந்து வந்திருக்காங்க.
நெல்சம்புரம். ஓகே
வீடெல்லாம் ஃபுல் கிளியர் பண்ணி வந்திருக்காங்க. சாக்லா
ஓகே, உங்களுக்கு திருப்தி தானே வேலையில்?
நல்ல நல்ல.
உமா, உங்களுக்கு திருப்தி தானே? ஓகே. நாங்கள் இப்போ கல்லலைக்கு வந்து மஜீத்புரம் நெல்சன் நகர் நெல்சன்புரம் வந்து முதலாவது ஒரு அஞ்சு குரூப்பாக பிரிஞ்சு முதலாவது எங்கட குரூப் ஒரு வீட்டை துப்புரவு செஞ்சுருக்காங்க. இன்னொரு ரெண்டாவது வீட்டுக்கு போக போகிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நான் எங்களால் முடியுமான முயற்சிகளை செஞ்சு எங்களோட சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு சரீரத்தாலேயோ அல்லது பண உதவி இன்ஷா அல்லாஹ் பண உதவியாலையும் செய்கிறதுக்கு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்படியே அடுத்தாக்களும் நாட்டில் இருக்கக்கூடிய எங்களோட சகோதரர்கள், மாற்று மத சகோதரர் எல்லாரும் எல்லாரும் இணைஞ்சு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செஞ்சால் பிரயோசனமாக இருக்கும்ன்றதுதான் என்ற கருத்து. ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இது எந்த ஏரியா? திவுலான. நாங்கள் மஜீத்புரத்தை முடிச்சிட்டு இன்றைக்கு திவுலானில் இப்போ நிற்கிறோம். திவுலானில் ஒரு வீடு கிளீன் பண்ணிருக்கோம். மிச்சம் டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். இதெல்லாம் டேமேஜ். இதெல்லாம் வந்த மண், மலைக்கு வந்த மண் தான் இதெல்லாம். கரண்டும் இல்லை இன்னும். சிவியர் டேமேஜ் பாருங்க. ஆமாம், வீடியோ எடுக்கிறேன் நான். திவுலான் மண் தூக்குறான் பாருங்க. கல்லஞ்சிலேருந்து வந்து மண் தூக்குறாங்க. இந்த மண் வெட்டுறாங்க. மலைக்கு வந்த மண் தான் உழவும். அதாவது ஒரு பத்து டெய்லர் மட்டும் இருந்துச்சு. சின்ன டிராக்டரில் பத்து டெய்லர் மட்டுக்கு அவ்வளோ மண். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த வீட்டுகளுக்கெல்லாம் இன்னும் கரண்ட் வரல. ஆ, கரண்ட் இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, இங்க இல்ல. என்ன எல்லாம் போடணும்,
சுவிட்ச் எல்லாம் போடணும்.
எல்லாம் வாங்கிச்சீங்களா?